அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
Praise Lord. இந்த நாளுக்குரிய வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 7வது வசனம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். நண்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின்படியாக இந்த நாளிலே கர்த்தரிடத்திலே கேளுங்கள், அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். அவருடைய சமூகத்தை நித்தம் தேடுங்கள், அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளி செய்வார். ஆம், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையானதை செய்யும் வரைக்கும் அவருடைய சமூகத்தில் நீங்கள் எப்பொழுதும் காத்திருங்கள். உண்மையாகவே ஆண்டவராகிய கடவுள் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் நீர் செய்து ஆண்டவரே அவர்கள் சம்பூர்ணமாய் வாழ்வதற்கு, மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு கர்த்தர் தம்மை கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.